புதன்கிழமை பிறந்தவர்களின் குணநலன்கள் எப்படியா இருக்கும்?
அறிவு, புத்தி கூர்மை, நகைச்சுவை, அடுத்தவர்களை கிண்டல் பண்றதுல கைவந்த கலை புதன்கிழமை பிறந்தவங்களுக்கு.
ம்.
மனசுக்கு பிடிச்சா செய்வேன், இதில் தீவிரமா இருப்பவர்கள் புதன்கிழமை பிறந்தவர்கள்.
ம்.
ஒருத்தர் புதன்கிழமை பிறக்கிறாருனாலே விசேஷம்தான். புதன்கிழமை பிறந்தவங்களுக்கு இயற்கையாகவே perumal valipadu, கன்னிமார் valipadu, ஸ்பெஷல் பரிகாரம், கம்யூனிகேஷன் ஸ்கில் நல்லா இருக்கும். இரட்டை குணத்தை புதன் சொல்லுவான், இரட்டையர்களையும் புதன் சொல்லுவான்.
ம்.
கொடி இருவர்கள்னா ராகு கேது, அவங்களோட தோஷத்தை கூட புதன் இந்த செகண்ட்ல தீர்த்துருவாராம். உங்க ஜாதகத்துல புதன் கெடாம இருந்தா புதன்கிழமை பிறந்தவர்களுக்கு சூப்பரான ரெமிடிஸ். இதை பண்ணிட்டாங்கன்னா இவங்களுடைய லைஃப்ல வந்து நிறைய பிரச்சனைகள் இருந்து இவங்க வெளியில வந்துகிட்டே இருப்பாங்க ஐயா.
ம்.
இந்த புதன்கிழமை வீட்டில் ஒருத்தங்க பிறந்திருந்தாங்கனாலே,
சுகமே சொல்லுங்க ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா,
புதன்கிழமை பிறந்தவர்களின் குணநலன்கள் எப்படியா இருக்கும்?
கண்டிப்பாக பார்த்துடலாங்க ஐயா. bakthi infinity அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். புதன் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது.
புதன் கிடைக்காது.
இப்போ புதன்கிழமை நல்ல நாளாக இருக்குப்பா, வாங்கப்பா எல்லாம் போய் பொண்ணை பார்த்துட்டு வந்துடுவோம். புதன்கிழமை நல்ல நாளாக இருக்குப்பா, போய் எல்லாம் ஒரு அட்வான்ஸ் கொடுத்துர்லாம்ப்பா. இல்லை இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வேண்டாம், புதன்கிழமை நாளைக்கு போயிடுவோம்.
ம். ம்.
இப்படி புதன்கிழமையை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுகின்ற நம்மளுடைய தமிழ் சமூகம், தமிழ் சமூகம் கொண்டாடும்.
ம். நம்ம தமிழ் சமூகம் கொண்டாடுது. ம்.
புதன்கிழமை ஏதாவதுனா பண்ணணும். இந்த பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுங்கிறதுக்கு வேறு மாதிரி இருக்குது ட்ராக், அது இப்போ நம்ம பேச விரும்பலை.
ம்.
ஆனால் புதன் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். ஒருத்தர் புதன்கிழமை பிறக்கிறாருனாலே விசேஷம்தான்.
ம். ம்.
ஏன்னா புதன் அப்படிங்கிறது வந்து பேச்சு, அறிவு, ஞானம், புத்தி கூர்மை, எக்ஸலண்ட். இதெல்லாம் விட ஒரு சப்ஜெக்ட் இருக்குது புதனுக்கு, நகைச்சுவை.
ம்.
அடுத்தவர்களை கிண்டல் பண்ணுறதுல கைவந்த கலை புதன்கிழமை பிறந்தவங்களுக்கு.
ம். ம்.
புதன்கிழமை பிறந்துட்டாலே காமெடி பண்ணணும், சிரிக்கணும். அந்த படத்தில் வடிவேலு இப்படி சொல்லியிருப்பார், இந்த படத்தில் கவுண்டமணி இப்படி அடிப்பார். இப்படி ஒரு நகைச்சுவை நடிகர்களை சொல்லி உதாரணமாக பேசி ஒருவரை கலாய்ப்பதில் வல்லவர்கள்.
ம். அது மனசு கோணாம இருக்கும். அதுவும் அவங்க ஆ.
ஆமாம், மனசு கோணாமல் இருக்கும். அந்த அற்புதமான நகைச்சுவை உணர்வு வந்து புதன்கிழமை பிறந்தவங்களுக்கு இருக்கும்.
நிச்சயமா.
இவங்களுக்கு வீட்டில் ஒரு பேராக இருக்கும், வெளியில் ஒரு பேராக இருக்கும். வச்ச பேர் வேற, கூப்பிட்ற பேர் பேர் வேற.
ம். ம்.
இது எண்பது சதவீதம் பேருக்கு பொருந்தி வரும்.
ம். உதாரணம் சொன்னால் கமலஹாசன் அப்படின்னா வீட்டில் ஹாசன் கூப்பிட்றாங்க, இல்லை கமலஹாசன் கூப்பிட்டா வெளில கமல் தான் கூப்பிடுவாங்க. வச்ச பேர் இருக்கும், வேற பேர் கூப்பிடுவாங்க அப்படின்னு.
இந்த புதன்கிழமை பிறந்தவங்களுக்கு அப்படி ஒரு பலம்.
ம்.
புதன்கிழமை பிறந்தவங்களுக்கு இயற்கையாகவே perumal valipadu,
ம்.
கன்னிமார் valipadu, பச்சை வண்ண perumal, காஞ்சிபுரம், இதெல்லாம் சூப்பராக கேட்கும்.
ம். ம். சூப்பர். ஆரம்பத்தில் பரிகாரத்தை சொல்லியாச்சு.
ஆ, பரிகாரம் சொல்லியாச்சு.
ம்.
ஸ்பெஷல் பரிகாரம் குருவாயூரப்பன், ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
இவர்களுக்கு வயல்வெளி, விவசாயம், வாகனங்கள், நடைப்பயிற்சி மேற்கொள்வது, பூங்காவிலே அமர்ந்து பேசுவது, நடந்து கொண்டே பேசுவது, பைக் ஓட்டுறது, கார் ஓட்டுறது, டூ வீலர், அதில் குறிப்பாக சைக்கிள், இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அப்படியே கொஞ்சம் நடந்து போயிட்டுருக்கிறேன்ப்பா, அப்படி நடந்துக்கலாம்னு தோணுச்சு, அப்படியே போயிட்டுருக்கிறேன், ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அப்படி நடந்து போயிட்டு விளாண்டுருக்கிறேன் அப்படின்னா இவங்களுக்கு அலாதி பிரியம் புதனுக்கு.
ம்.
அப்புறம் கம்யூனிகேஷன் ஸ்கில் நல்லாயிருக்கும். ஒரு விஷயத்தை வாங்கி அந்த விஷயத்தை இன்னொருத்தர்கிட்ட டெலிவரி பண்ணுறது சூப்பராக பண்ணுவாங்க.
ம். ம். அதான முக்கியம்.
ஆ புதன்கிழமை பிறந்தவங்களுக்கு இது கைவந்த கலையாக இருக்கும்.
ம்.
புதன்கிழமை பிறந்தவர்கள் சமாதான பிரியர்கள். நீங்கள் சண்டை கட்டுறீங்க, நீங்கள் ஆகாதுன்னு சொல்லிடுறீங்க, ஒரு ஃபோர்ஸாக இருக்கிறீங்கன்னா கோபம் இருக்கட்டும்ப்பா, பரவாயில்லப்பா, இதெல்லாம் வாழ்க்கையில் நடக்கிறது தான் அப்படின்னு சமாதானத்துக்கு வர்றவங்க புதன்கிழமை பிறந்தவங்க.
ம். ம். ம்.
கொஞ்சம் சமாதான குணம் அவங்கக்கிட்ட அதிகமாகவே இருக்கும். இந்த புதன்கிழமை பிறந்தவங்களுக்கு இது உண்டு. வீட்டில் இந்த புதன்கிழமை பிறந்தவங்களுக்கு இந்த செடி கொடி வளர்த்துறது, முல்லைக்கொடி, மல்லிக்கொடி, மருதாணி, கொய்யா மரம் இப்படி வளர்த்துறதுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
இந்த பழங்கள், காய்கறி, இலைதழைகள் இது மாதிரியெல்லாம் சாப்பிட பிடிக்க வளர்த்த இதுக்கெல்லாம் ரொம்ப விருப்பமாக இருப்பாங்க.
சூப்பருங்க, சூப்பர். ம்.
புதன்கிழமை பிறந்தவங்களுக்கு இது ரொம்ப விருப்பமாக இருக்கும், ரொம்ப லைக் பண்ணுவாங்க.
ம்.
இந்த புதன்கிழமைக்கு இதை நீங்கள் பார்க்கலாம்.
ம்.
இந்த புதன்கிழமை பிறந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு மனசாக இருப்பாங்க. காலையில் நான் வர்றேன்பாங்க, மத்தியானம் கூப்பிட்டு எனக்கு வேறு வேலை இருக்கு வர முடியலைம்பாங்க.
ம்.
இரட்டை குணத்தை புதன் சொல்லுவான், இரட்டையர்களையும் புதன் சொல்லுவான்.
ம்.
இப்போ புதன்கிழமை பிறந்தவங்களுக்கு எப்படியாவது இந்த இரட்டையர்கள் லிங்க் ஆவாங்க,
ம். ராமர், லட்சுமணன் அந்த மாதிரி பேர் வச்சவங்க, ட்வின்ஸு.
ட்வின்ஸ். ஆ சார் அப்படியெல்லாம் எனக்கு இரட்டையர்கள் லிங்க் ஆகலை சார்னா உங்கள் வீட்டில் ராமர் valipadu பண்ணுறவங்களோ இல்லை ஸ்ரீராமன், ராமு, ராமசாமி பேருடையவர்களாவது இருப்பார்கள்.
ம். ம். ம்.
இல்லாமல் அங்கே போகவே மாட்டாங்க. இந்த புதனுக்கு அப்படி ஒரு பலம், யுவராஜ் அதாவது புதன், அப்படி ஒரு பலம் புதனுக்கு உண்டு.
ம். ம். ம்.
இப்போ புதன் பாருங்க எவ்வளவு வலிமையானவர் அப்படின்னு. புதன் வந்துங்கய்யா கொடி இருவன் பாவத்தை புதன் ஒருவன் தீர்ப்பான்.
ம்.
கொடி இருவர்கள்னா ராகு கேது, அவங்களோட தோஷத்தை கூட புதன் இந்த செகண்ட்ல தீர்த்துருவாராம்.
ம்.
அது எப்படி? புதன் கடவுள்கள்ல யாரு?
perumal.
perumal. அந்த perumal யார் மேல படுத்திருக்காரு?
சர்ப்பத்து மேலே தான். ம்.
அப்ப புதன் ஒருவன் கொடி இருவன் பாவத்தை தீர்ப்பானா தீர்க்க மாட்டானா?
நிச்சயமாக தீர்ப்பார். ம்.
இந்த புதன் வந்து எல்லா அம்சத்துக்கும், perumal அம்சத்துக்கெல்லாம் காரக கிரகமே புதன் தான்.
ம்.
தசாவதாரத்திற்கு காரக கிரகமும் புதனே.
ம். ம்.
பத்து அவதாரம் இருக்கு, அதுக்கு ஒரு காரண கிரகமா இருக்கிறாருன்னா புதன் தான்.
ம். ம்.
இவங்களுக்கு வந்து ஒரு இடத்துல இருக்க பிடிக்காது. ட்ராவல் பண்ணுறது, ஓடிக்கிட்டே இருக்கிறது, நடந்துக்கிட்டே இருக்கிறது, கார் பைக் ஓட்டுறது, ஏதாவது ஒரு பக்கம் ட்ராவல் பண்ணலைன்னா தூக்கம் வராது.
ம்.
இந்த புதன்கிழமை பிறந்தவங்க பார்த்துங்க நிறைய travels, commission, trading agencies, courier service, post office, இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் வேலை பார்க்குறவங்க கூட சிலர் இருப்பாங்க.
ம்.
புதன்கிழமை பிறந்தவங்க வந்துடுவாங்க. இந்த புதன்கிழமைக்கு அப்படி ஒரு பலம். உங்கள் ஜாதகத்தில் புதன் கெடாமல் இருந்தால் படிப்பு நல்லா வரும், இயற்கையாகவே அறிவு மிகுதியாக இருக்கும்.
ம்.
உங்களுக்கு வந்து பெருமாளை ரொம்ப பிடிக்கும். கடவுள்களில் perumal valipadu சூப்பராக வேலை செய்யும். ஏகாதசி விரதம் இருப்பது ரொம்ப விசேஷம். இந்த புதன்கிழமை பிறந்தவர்கள் துளசி மாலை சாற்றி வழிபடுவது ரொம்ப விசேஷம்.
ம்.
ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபடுவது விசேஷம். இதெல்லாம் அந்த புதன்கிழமை பிறந்தவர்களுக்கு சூப்பரான ரெமிடிஸ்.
ம்.
இதை பண்ணிட்டாங்கன்னா இவங்களுடைய லைஃப்பில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருந்து இவங்க வெளியில் வந்துக்கிட்டே இருப்பாங்க ஐயா.
ம். ம்.
ஒரு மன அமைதி கிடைக்கும், ஒரு மன நிறைவு கிடைக்கும்.
ம்.
இந்த புதன்கிழமைக்கு வந்து இப்படி ஒரு ஆற்றல் இருக்கு.
நிச்சயமாங்க, நிச்சயமா. இதே புதன்கிழமைக்காரர்களுக்கு வந்துங்க வருமானம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் சிரமங்கள் இருக்கு இல்லைங்க.
ம்
பத்து பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருப்பாங்க, ஆனால் ஒத்த பேங்க்ல கூட ஒன்றும் இல்லைங்கிறது புதன்கிழமைக்கு தான் நடக்குது.
ம் அதே புதன் தான் கடனாளிக்கும் கிரகம் அவர் தான், வருமானத்துக்கும் கிரகம் அவர் தான், வரவுக்கும் செலவுக்கும் கரெக்டாக இருக்கும்.
அது ஏங்க ஏன் அந்த ஏன் அந்த வருமான தொந்தரவு? ஆ. ம். ஆமாம், அப்படி தான் வச்சுருக்காங்க. ஆனால் எல்லா பேங்க்கும் ரெண்டு மூணு பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கவங்களா இருக்காங்க.
ஆமாம் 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 புதன்கிழமை வந்து அந்த மாதிரி கணக்கு இருக்கும்.
ம்.
ஆனால் நிறைய பேர்த்துக்கு புத்தி சொல்லுவாங்க, லைஃப் இப்படி வாழக்கூடாதுப்பா, நீ நல்லா வாழணும், உனக்கு புதன்கிழமை பிறந்திருக்கிற, நம்ம இப்படித்தான் வாழணுங்கிற எண்ணம் இருக்கணுங்கிறது அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறவங்க இந்த புதன்கிழமை பிறந்தவங்க.
ஆமாம். ம். ம். ம்.
இவங்க வந்து யாரோட அட்வைஸையும் ஏற்றுக்காதவங்களும் புதன்கிழமை பிறந்தவங்க.
ம்.
எனக்கு அதெல்லாம் அவசியமே இல்லை, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கிறேன், மனசுக்கு பிடிச்சா செய்வேன், இல்லைன்னா செய்ய மாட்டேன். இதில் தீவிரமாக இருப்பவர்கள் புதன்கிழமை பிறந்தவர்கள்.
ம். நான் நிறைய ஆக்டர்ஸ் நான் நிறைய ஆக்டர்ஸை பார்த்துருக்கேன்.
நகைச்சுவை உணர்வு கொண்டவர்கள் புதன்கிழமை பிறந்தவர்கள்.
சும்மா இருந்தாலும் இருப்பேன், ஆனால் அந்த ரேட்டுக்கு நான் போக மாட்டேன்னு உட்காந்துருப்பாங்க வீட்டில்.
ஆ புதன் வந்து கௌரவ கிரகம், இறங்கி போகவே போகாது.
ம்.
சமாதான பிரியருங்கிறது வேற.
ம்.
தன்னுடைய தன்மானம், தனக்குன்னு ஒரு விஷயம் இருக்கே, அதை விட்டு இறங்கி போக மாட்டேன்னு இருப்பாங்க.
ம்.
புதனுக்கு எவ்வளோ பவர் பாருங்க.
ஆ, நிச்சயமா.
புதனுடைய நட்சத்திரம் பாருங்க, ஆயில்யம், கேட்டை, ரேவதி.
கேட்டை, ரேவதி.
இந்த புதன் தான் இந்த புதன் நட்சத்திரம். இந்த புதன்கிழமை வீட்டில் ஒருத்தங்க பிறந்திருந்தாங்கனாலே உங்கள் வீட்டில் ராகுகேது தோசை இருந்தால் கூட அது வேலை கம்மியாக தான் செய்யும்.
ம்.
எப்படி பாருங்க, நான்
இப்போ அவங்க ஜாதகத்திலே ஒரு வேளை ராகு தோஷம் இருக்குன்னு வைங்க, அதுவும் வேலை கம்மியாக தான் பார்க்கும்.
நீங்கள் புதன்கிழமை பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு ராகுகேது தோசை இருக்குதுன்னா அந்த தோஷத்தை தாங்கிக்கிறதுக்கும் தாங்கி கடந்து போகிறதுக்கும் சக்தி கிடைக்கும்.
ஆ. ம். ம்.
ஏன்னா இயற்கையாகவே புதனுடைய ஆற்றலில் தான் நீங்கள் பிறந்திருக்கீங்க.
ம்.
உங்களுக்கு கண்டிப்பாக ஸ்கின் தொந்தரவு வர்றதுக்கு வாய்ப்பு, நரம்பு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு, மெல்ல பேச்சில் டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு வாய்ப்பு, குளறி குளறி பேசுறதுக்கு வாய்ப்பு.
ம். ம். ம்.
நாக்கில் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு, நாக்கில் புண்ணு வந்துக்கிட்டே இருக்குது, இதெல்லாம் புதன்கிழமை.
ம்.
விரல்கள்லாம் ஒரு மாதிரியா பிடிச்சிக்குது, டிஸ்டர்பாக இருக்குது அப்படின்னா அதெல்லாம் புதன்கிழமை.
ம். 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 இந்த கிராம்ப் மாதிரி வருது அப்படின்னு.
ஆ இதெல்லாம் புதன்கிழமை பிறந்தவர்.
ம். ம்.
புதன் வாத கிரகங்கய்யா, வாயுவு கிரகம்.
ம்.
ஒழுக்கமான கரெக்டான சாப்பாடு எடுத்துக்கலைன்னா கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்.
புதன்கிழமை பிறந்தவங்களுக்கு.
ஆமாம், வயிறு சார்ந்த உபத்திரவத்தை சந்திப்பாங்க, டிஸ்டர்ப் ஆகும்.
ம். ம்.
இதெல்லாம் நம்ம நிறைய சொல்லிகிட்டே போகலாங்கய்யா.
நிச்சயமாங்கய்யா. நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா. சுகமே சொல்க.
நன்றி, வாழ்க வளர்கய்யா.